உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, உள்ளபடியே இப்ப பேச போற இந்த ஒரு டைமென்ஷன்ல பெரும்பாலும் யார் விவாதங்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் களத்துல இருக்கின்ற அந்த புள்ளிகள் இருக்கு இல்லையா, அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கின்ற புள்ளிகளை இணைத்து பார்க்கின்ற பொழுது அரசியல் களம் இந்த மாதிரிதான் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் வெளிப்படுகின்றது. ஸோ அந்த தரவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது வேலையை காட்டிய Seeman, நாம் தமிழர் கட்சியுடைய Seeman அவர்கள் தன்னுடைய வேலையை காட்டியிருக்கின்றார், துரோகத்தை இழைத்திருக்கின்றார். அது யாருக்கு துரோகத்தை இழைத்திருக்கின்றார் அப்படின்னா, Airport moorthy என்று சொல்லப்படுகின்ற நபர், அவருக்கு தன்னுடைய துரோகத்தை செஞ்சிருக்கிறாரு Seeman அவர்கள். ஏன்னா அது ஒரு புதுவிதமான ஒரு சாப்டர் சொல்றியே அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா Seeman வந்து சாரி Airport moorthy உள்ள இருந்தப்ப Seeman கட்சியை சார்ந்தவர்கள் தான் சட்ட உதவிகள்லாம் பண்ணாங்க, நீ அப்படி இருக்கப்ப அவங்களே பிளேம் பண்ற விதமாக நீ ஒரு புது தரவுல சொல்றியே அப்படின்னு கேட்குறீங்களா? காரணங்கள் இருக்கின்றது. Seeman அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்திக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கின்றார். Airport moorthy அவர்கள் அதனை தெரிந்து கொண்டு தப்பிக்கவில்லை என்றால் அவருக்கே மிகப்பெரிய ஆப்புகள் நேரக்கூடும். ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன பண்றதை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு இல்லை மக்களே, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு காலையில இருந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி பயங்கரமா வைரலா போய்க்கிருக்கு. அதாவது Airport moorthy அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில தற்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு சட்டம் பதினாலு பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இந்த சட்ட பிரிவின் அடிப்படையில தான் Airport moorthy அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில கைது செய்து தற்பொழுது சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். கைது செய்யும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நபருடைய சொந்தக்காரங்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி Airport moorthy அவர்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்து இந்த மாதிரி நாங்க சிறையில் அடைச்சிருக்கோம் அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்க. சரிங்களா? ஸோ தற்பொழுது Airport moorthy அவர்கள் சிறையில் இருக்கின்றார். குண்டர் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறையில் இருக்கின்றார். சரி, ரைட்டு. Airport moorthy சிறையில் இருப்பதற்கும் Airport moorthy அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில கைது செய்வதற்கும் அதே மாதிரி இங்கிட்டு Seeman அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? சம்பந்தம் இருக்குது, சம்பந்தம் இருக்குது. Seeman அவர்கள் Airport moorthy அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்திருக்கின்றார். இதற்கு வந்து Airport moorthy பலிகடா ஆயுள்ளார். அப்படிதான் நம்ம பதிவு பதிவு பண்ணணும். Airport moorthy வந்து பலிகடா இருக்கிறாரு. அது என்ன மேட்ரு அப்படின்னா, நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல களத்தை கொஞ்சம் நல்லா உற்று பாருங்க. ஆஹ் Seeman அவர்கள் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
தந்தை பெரியார் அவர்களை எந்த அளவுக்கு Seeman அவர்கள் கேவலமாக பேசியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாட்டை துரைமுருகன் அவர்கள் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை கேவலமா பேசியிருக்காரு, பச்சை பச்சையா பேசியிருக்காரு, கொச்சை கொச்சையா பேசியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியில இருக்கிற இன்னும் ஒரு சில நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை எந்த அளவுக்கு கேவலமா பேசுறாங்க, உரிமையில பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த Seeman அவர்களையோ சாட்டை துரைமுருகன் அவர்களையோ இதர பின்ன நிர்வாகிகளையோ கைது செய்ய துணியாத இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் ஏர்போர்ட் மூர்த்தியை மட்டும் எப்படிங்க துணிஞ்சு கைது பண்ணாங்க? எப்படி கைது பண்ணாங்க? ஏர்போர்ட் மூர்த்தியை எப்படி உடனடியாக கைது பண்ணாங்க? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க தமிழ்நாட்டு காவல்துறையிட்ட போய் ஒரு சில கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, சாதி பிரச்சனைகள் சார்ந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, படுகொலைகள் சார்ந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, உடனடியாக கைது பண்ண மாட்டாங்க. அதுக்கு பல போராட்டங்கள் பண்ணணும். பல போராட்டங்கள் பண்ணி தான் காவல்துறை அதிகாரிகள் அதுக்கு பின்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இந்த காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக எப்படி நடவடிக்கை எடுத்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எப்படி எடுத்தாங்க? பெரியாரை இழிவு இழிவாக பேசின Seeman அவர்களை யாரும் கைது பண்ணலையே, உடனடியாக கைது பண்ணலையே. தந்தை பெரியார் அவர்களை இழிவாக பேசின சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து கைது பண்ணலையே. ஒரு பாடல் பாடி கலைஞர் அவர்களை எந்த அளவுக்கு கேவலமாக பாடல் பாடி இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பாடல் பாடி இழிவுபடுத்திய சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து உடனடியாக கைது பண்ணலையே. ஏன் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை உடனடியாக கைது பண்ணி தற்பொழுது குண்டர் தடுப்பு சட்டத்துல அடைச்சாங்க? என்ன காரணம்? இந்த இடத்துல தான் Seeman அவருடைய துரோகத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துலதான் ஏர்போர்ட் மூர்த்தி தன்னை ரியலைஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. சீமானுடைய துரோகத்தை எண்ணி தன்னை தானே ரியலைஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முக்கியத்துவத்தை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் உணர வேண்டிய தேவைகள் இருக்குது. மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு கொள்கையை உணர வேண்டிய தேவை இருக்குது. யாரு? ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. சமீபத்துல ஆஹ் Seeman அவர்கள், அதே மாதிரி சாட்டை துரைமுருகன், இதர பின்ன ஒன்றிரண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் இவங்கெல்லாம் போய் நம்ம முதலமைச்சர் அவர்களை போய் சந்திச்சாங்க. எதற்காக சந்திச்சாங்க? மூக்கா முத்து அவருடைய இறப்பிற்காக நாங்க வருத்தத்தை பகிர்ந்து கொள்வதற்காக நாங்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலா உண்மையாவே அங்க என்ன நடந்தது அப்படின்னா, விஜயலட்சுமியுடைய கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு வருது. அப்ப ஆளும் தரப்பு சார்பாக டிஃபென்ஸ் வாதங்கள் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் பேசுவதற்காக Seeman போனார். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் அவர்கள் புதியதாக கட்சி உள்ள வந்திருக்காரு, எலெக்ஷனுக்குள்ள வந்திருக்காரு, இந்த அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. விஜய் அவர்கள் தன்னுடைய முதன்மை அரசியல் எதிரியாக யாரை அறிவித்திருக்கின்றார் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை அறிவித்திருக்கின்றார். அப்ப நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் விசஸ் தமிழக வெற்றி கழகம் என்ற நிலையை உருவாக்காம அந்த அடியை நாங்க வாங்கிக்கிறோம், தமிழக வெற்றி கழகம் விசஸ் நாம் தமிழர் அப்படின்ற மாதிரி அந்த எதிர்ப்பு வீரியங்களை நாங்க குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசி முடித்திருப்பதாக ஒரு சில செய்திகள். எப்ப மூக்கா முத்து அவருடைய இறப்பை காரணமாக காட்டி நாங்க வருத்தத்தை பகிர்ந்து கொள்கின்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்திப்புகளை மேற்கொண்டு, முதலமைச்சர் அவர்கள் கூட சந்திப்புகளை மேற்கொண்டு இந்த மாதிரியெல்லாம் Seeman அவர்களும் சாட்டை துரைமுருகன் இதர பின்னர் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பேசி முடித்திருப்பதாக ஒரு சில தரவுகள் நாம சொல்லல, ஜூனியர் விகடன்ல ஒரு ஆர்டிகிளே வந்துச்சு. சபரீசன் அவர்களையும் கூட Seeman அவர்கள் அடிக்கடி சந்திப்பதாக இந்த மாதிரி ஒரு சில லாப காரணியங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக நாங்க இன்னார் இன்னார் எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசி முடித்திருப்பதாக ஒரு சில செய்திகள் சரிங்களா? ஆஹ் அப்ப நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த மாதிரி Seeman அவர்களையோ அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்களையோ இதர பின்ன நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளையோ கைது செய்வதற்கு துணியாதற்கான முக்கியமான காரணமே இந்த சந்திப்புகள் தான். அப்ப ஏர்போர்ட் மூர்த்தி எப்படி இப்படி கைது பண்ணாங்க? சோ இந்த இடத்துலதான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் Seeman அவருடைய துரோகத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற Seeman அவர்களோ இல்லாட்டி இங்க இருக்கிற சாட்டை துரைமுருகன் அவர்களோ எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை இழிவாக பேசினாலும் அவங்கள ஒருபோதும் கைது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நான் இதுக்கு முன்னாடி சொன்ன தரவுகள் எல்லாமே நீங்க எடுத்து பாத்துக்கலாம். அவங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் Seeman அவர்கள் போலவே நானும் பேசுறேன் அப்படின்ற மாதிரி பேசுனாரு அப்படின்னா அவரை கைது பண்றாங்கன்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த சமுதாயம் இருக்கு இல்லையா, அந்த சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு இரு பிளவுகளாக பிளவுற வேண்டும். இதுதான் இங்க இருக்கிற ஆட்சியாளருடைய நோக்கம். மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த அணி, அந்த குடையின் கீழே யாரும் அணி திரண்டு விடக் கூடாது. பட்டியல் சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மெஜாரிட்டி அடிப்படையில் யாரும் அணி திரண்டு விடக்கூடாது. பறையர் சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மெஜாரிட்டியின் அடிப்படையில் யாரும் அணி திரண்டு விடக்கூடாது. அப்ப அதுக்குள்ளேயே வந்து பிளவுகளை ஏற்படுத்துங்க, பிளவுகளை ஏற்படுத்துங்க. இப்ப பிளவுகளை ஏற்படுத்தினா மட்டும்தான் அந்த மெஜாரிட்டேரியன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி வந்து உடையும். அப்ப அந்த ஐடியாலஜியை உடைப்பதற்காக, மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பிளவுகளை ஏற்படுத்துவதற்காக, அந்த மெஜாரிட்டியை உடைப்பதற்காக ஏர்போர்ட் மூர்த்தியை உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும், ஏர்போர்ட் மூர்த்தியை உடனடியாக குண்டாஸ் போடணும். இந்த மாதிரி குண்டாஸ் போட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு கிளாஷஸ் உருவாகும், கிளாஸஸ் உருவாகும். இப்ப ஆல்ரெடி கிளாஸஸ் ஓடி இருக்குது. ஸோ ஒரு கிளாஸஸ் உருவாகும். இந்த கிளாஸஸ ஒருங்கிணை விடாம அப்படியே தக்க வச்சா மட்டும்தான் அவங்க ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியின் அடிப்படையில மெஜாரிட்டியா ஒண்ணு சேர மாட்டாங்க. மெஜாரிட்டியா ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கிகள் பாதிக்கப்படும். பிளவுகளா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து ஈஸியா ஆட்சி அமைக்க முடியும். இந்த மாதிரி வந்து தேர்தல் சம்பந்தமான விஷயம் கூட நிறைய இருக்குது. ஏன்னா இழிவாக பேசின இவரை உடனடியா கைது பண்ணிருக்கோம்ல, சீமான கைது பண்ணல. அப்ப இந்த இடத்துல ஏர்போர்ட் மூர்த்தி உணர வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன் சீமானை மட்டும் கைது பண்ண மாட்டாங்க? ஏன் சாட்டை துரைமுருகனை மட்டும் கைது பண்ண மாட்டாங்க? ஏன் இதர பின்ன ஆட்களெல்லாம் கைது பண்ண மாட்டாங்க? ஏன் வந்து பட்டியல் சமுதாயம் கூடிய பிரச்சனைகள் சார்ந்து ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியாக கைது பண்ண மாட்டாங்க? ஏன் நம்மளை மட்டும் கைது பண்றாங்க? என்ன காரணம்? அப்ப இதை உணர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் உங்களுக்கான ஆதரவு சக்திகள் யார் அப்படின்றத நீங்க தெளிவாக புரிந்து கொண்டு களமாட வேண்டும்.
நீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நீங்க தெளிவா ஒண்ணு புரிஞ்சுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் அம்பேத்கர் இயக்கங்கள் யாரையுமே விமர்சனம் பண்ண மாட்டார். என்னைக்காச்சும் விமர்சனம் பண்ணி பார்த்துக்கிறீங்களா? ஒரு காணொலி நீங்க காட்ட முடியுமா? இந்த மாதிரி அம்பேத்கர் இயக்கத்தை விமர்சனம் பண்ணிட்டாருன்னு காட்ட முடியுமா? மேடவளவுல சனாதன சங்கிகளோட கைகோர்த்துக்கிட்டு பறையர்னு பேர் சொல்லி வந்து அடிச்சு வரட்டும் தான் சொன்னாரு. ஆனா இங்க இருக்கிற ஆட்கள் எப்படி இதை யூட்டிலைஸ் பண்ணாங்க அப்படின்னா, பறையர்னு சொல்லி வந்தாலே அடிச்சு வரட்டும்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி திருமானி சொன்னாருன்னு சொல்லி பரப்பி விட்டாங்க. ஆனா அவர் சொன்னது சனாதன சங்கிகளோட கைகோர்த்துக்கிட்டு பறையர்ன்ற பேர்ல வந்தா அடிச்சு வரட்டும்னு சொன்னாரு. அப்ப இந்த ஒரு பாயிண்ட் அவங்க கையில எடுத்துக்கிட்டு அண்ணன் Thirumavalavan எந்த அளவுக்கு டிமெரிட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிமெரிட் பண்ணி தற்பொழுது அவனுங்களே தனிமைப்பட்டு போயிருக்கிறாங்க. அவர்களே சிறையில் அடைந்து கிடக்கின்றார்கள். இதை அதிகார வர்க்கங்களும் இந்த வாய்ப்புகளை நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால அம்பேத்கர் இயக்கங்களை ஒருபோதும் ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது. நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஈக்குவலா நீங்க ஒரு போராட்டங்களை பண்ணிட்டு, நான் விடுதலை சிறுத்தைகளை விட ஈக்குவலா போராட்டம் பண்ணிருக்கேன், இல்லாட்டி விடுதலை சிறுத்தை கட்சியோட நான் அதிகமா போராட்டம் பண்ணிருக்கேன் இந்த மக்களுக்காக, அப்படி பண்ணிட்டு நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியை தாராளம் விமர்சனம் பண்ணலாம். ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் கள போராட்டங்கள் செய்தது கிடையாது, மக்கள் போராட்டங்கள் செஞ்சது கிடையாது, அந்த மக்களுக்காக களத்துல போய் நின்றது கிடையாது, லட்சோப லட்ச மக்களை அணி திரட்டி வந்து ஒரு ஐடியாலஜி வந்து வளர்த்தது கிடையாது. இப்படிலாம் இருந்துட்டு நீங்க Seeman என்று சொல்லப்படுகின்ற அவரை போய் நம்பி நீங்க ஆஹ் துணிஞ்சு மேடையில பேசி தற்பொழுது பாதிக்கப்பட்டு கிடப்பது யாரு? ஆனா இந்த ஆளுகின்ற அரசாங்கம் Seeman ஐ கைது பண்ண துணிவாங்களா? ம் யோசிச்சு பாருங்க. சாட்டை துரைமுருகனை கைது பண்ண துணிவாங்களா? துணிய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஓடி இருக்குது. ஆனா இங்க பலிகடா ஆக்கப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தோம்னா ஏர்போர்ட் மூர்த்தி தான். இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி பலிகடா ஆக்கப்பட்டு தற்பொழுது சிறையில் இருக்கின்றார். ஸோ அதனால வந்து எப்பொழுதுமே சக அம்பேத்கர் இயக்கங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது. அதை தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் இந்த அரசியல் சூழ்ச்சிகள்லாம் இங்க இருக்கிற நபர்களுக்கு, சமூக வலைத்தளங்களை களமாடுகின்ற நபர்களுக்கு தெரியுமான்றது தெரியல. ஸோ இது மூலமா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். பார்த்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.